சாய்ராம், நமஸ்காரம். நேற்றைய பதிவிலே நம்முடைய முன் ஜென்ம கர்மாக்களின் விளைவாக இந்த பிறவியிலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கிற சுகம் துக்கம் எல்லாவற்றையும் அடையும் என்பதை பார்த்தோம். இப்பொழுது இந்த ஒன்று ஒன்பதாம் பாவங்களுக்கு அடிப்படை காரணமே ஐந்தாம் பாவம்தான். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று கூறுவார்கள். பூர்வ புண்ணியம் என்பது இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய ஆத்மா முன் மனித பிறவியிலே செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள். அதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், ஐந்தாம் பாவ அதிபதி, ஐந்தாம் பாவத்திலே உள்ள கிரகங்கள், ஐந்தாம் பாவத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஐந்தாம் பாவாதிபதி எந்த கிரகங்களுடன் எந்த பாவத்திலே சேர்ந்திருக்கிறார், இவ்வளவையும் மனத்தில் கொண்டு நாம் முன் ஜன்மத்தினுடைய விதி எப்படி இருந்திருக்கிறது என்பதை எண்பது சதவிகிதம் நன்றாக தெரிந்து கொள்ள கொண்டு விடலாம். இப்பொழுது உதாரணத்திற்கு மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் சிம்ம லக்னமானது ஐந்தாம் பாவமாக வரும். அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் பாவத்திற்கு அதிபதியானவன் சூரியன். அப்படி என்றால் அந்த ஐந்தாம் பாவத்தினுடைய அதிபதியை வைத்து சூரியனாக இருப்பதால் இவர் முன் ஜென்மத்திலே மிக கூர்ந்த ஞானியாகவும் அறிவாளியாகவும் இருந்திருப்பார். இவர் பல பேருக்கு உபதேசம் செய்யக்கூடிய தொழிலை செய்திருப்பார். இவருடைய வாழ்க்கையானது தலைவர் என்ற நோக்கிலே இருந்திருக்கும். ஒரு குடும்பத்தினுடைய முடிவெடுக்கக்கூடிய தலைவனாகவோ அல்லது அந்த சிற்றூரிலே ஒரு தலைவனாகவோ அல்லது அந்த நாட்டிற்கு தலைவனாகவோ அல்லது தலைவனுடைய படை தளபதிகளாகவோ இருந்திருப்பார்கள். சூரியன் என்பவன் தலைமையை குறிக்கும். இவர்கள் பெரும்பாலும் மிகவும் நல்ல பாவத்தோடு இந்த பிறவியிலே இருப்பார்கள். அதாவது ஐந்தாம் பாவத்தை சூரியனாக கொண்டவர்களுடைய ஜாதகத்திலே லக்னமும் ஒன்பதும் மிக நன்றாக அமைந்திருக்கும். ஒன்றாம் பாவம் என்பது மேஷம், ஒன்பதாம் பாவம் என்பது தனுசு. அப்பொழுது மேஷத்துக்கு உண்டான செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியான பாக்கியஸ்தானாதிபதியான குருவும் இந்த ஐந்தாம் பாவமானது சூரியனாக பெற்றவர்கள் இந்த பிறவியிலே மிகவும் ஒரு நல்ல குடும்பத்திலே, வசதியான குடும்பத்திலே பிறந்து நன்கு படித்தவர்களாக ஒரு சொசைட்டியிலே, சமுதாயத்திலே நல்ல பெயரோடு நல்ல புகழோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். இது மட்டும் போதுமா என்றால் போராது. அந்த ஒன்பதாம் பாவாதிபதியான குருவும் லக்னாதிபதியான செவ்வாயும் ஐந்துக்கு அதிபதியான சூரியனும் நல்ல இடங்களிலே அமைய வேண்டும். அப்படி அமையாவிட்டால் அவர்கள் ஐந்தாம் பாவாதிபதி சூரியனாக இருப்பதால் முன் ஜென்மத்திலே மிக உயரிய பதவிகளிலும் மதிப்புக்கு உரியவராகவும் இருந்திருப்பார்கள். அதனுடைய பலனாக இந்த பிறவிகளிலே அது மாதிரியான ஒரு குடும்பத்திலே பிறந்திருப்பார்கள். ராஜ குடும்பத்திலோ அல்லது ஒரு பெரிய தலை தலைக்கட்டு என்பார்கள், அந்த குடும்பத்திலோ பிறந்திருப்பார்கள். ஆனால் ஒன்றாம் பாவாதிபதியும் ஒன்பதாம் பாவாதிபதியும் சரியாக அமையவில்லை என்றால் என்ன என்பதை என்ன என்பதை நாளைய பதிவிலே பார்க்கலாம். சாய்ராம், நமஸ்காரம்.